அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சமையலுக்கு தேவையான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக வெங்காயம் பூண்டு உரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு போரான வேலை தான் எல்லாருக்குமே. யாராச்சும் கூட இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் இல்லாதவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கணும். அது மாதிரி பூரி சுடும் போதும் நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காமையும் அதே நேரத்தில் நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நிறையா மாவு போட்டு தேய்க்காம, எந்த மாவு போட்டு தேய்ச்சா நிறையா நமக்கு மாவு செல்லாது, அதே மாதிரி எண்ணெயும் வீணாக போகாது. அதே மாதிரி முட்டை அவிக்கும் போதும் முட்டை வந்து வெளியில வந்துட்டா நம்ம வேஸ்ட் ஆயிரும். அந்த முட்டை வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. வெடிச்ச முட்டையே இருந்தாலும் நம்ம அவிக்கும் போது நம்ம வெளியில வராம எப்படி வந்து அவிச்சா நமக்கு வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னு சொன்னால் சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து நமக்கு பூண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சமையலுக்கு. அது மாதிரி நம்ம பூண்டை கை வச்சு உரிக்காமே நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். முதல்ல பூண்டை வாங்கி இதே மாதிரி பல்லு பல்லாக உதுத்து வச்சுக்கணும். உதுத்து வச்ச அந்த பூண்டு பல்லில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எந்த எண்ணெய் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த எண்ணெயை வந்து ஒரு ஒரு பல்லையும் கோட்டார மாதிரி நல்லா தடவிட்டு அடிக்கிற வெயிலில் நீங்கள் கொண்டு போட்டுடணும். நல்லா மொட்டை மாடியில் கொண்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து வெயில் பட்டு நமக்கு வந்து காஞ்சி வந்துடும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த மெத்தடில் தான் கல்யாணத்தில் வந்து எங்கள் பாட்டி வந்து பூண்டு உரிப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் உரிப்பாங்க. அவங்களுக்கு நல்லெண்ணெய் கூட சேர்க்க மாட்டாங்க. நம்ம சமையல் பயன்படுத்துகிற எந்த எண்ணெயுமே சேர்க்க மாட்டாங்க. விளக்கு பயன்படுத்துகிற மண்ணெண்ணெயை தான் தடவி வெயில வைப்பாங்களாம். எனக்கே ஆச்சரியமா இருக்கும், மண்ணெண்ணெய் வாடை வராது அப்படின்னு. ஆனால் பூண்டு உரிச்சிட்டு நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் பூண்டுடைய வாசம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுக்கு அப்புறம் இதே மாதிரி தாம்பூல பை உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பையில போட்டுக்கோங்க. போட்டுட்டு முக்கியமாக அதில் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா எல்லா பல்லையும் படுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வெயில வச்சு நல்லா காஞ்சிருக்கணும். நம்ம காஞ்சி எடுத்துட்டு வரும்போதே ஒரு சில பூண்டு பல்லுல தோல் விட்டு வந்திருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ இந்த காஞ்ச பூண்டு எல்லாத்தையுமே இந்த பையில வந்து எடுத்து போட்டுப்போம். நம்ம எல்லாருமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து உரிக்கும் போது இந்த மாதிரி பூண்டை வந்து நீங்கள் வெயிலில் காய வச்சு உரிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ வெயிலில் காய வச்சதுனால பூண்டுடைய தோல் வந்து உங்களுக்கே தெரியும் விட்டு வந்திருக்கிறது. நம்ம இன்னும் பையில போட்டு நான் எப்படி உரிக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி பை எடுத்து எல்லாத்தையும் அள்ளி போட்டுடணும். நம்ம இந்த அளவு போட்டுக்கிறதுனால நான் எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். நீங்கள் நிறையா போட்டால் ஒரு ரெண்டு தடவை போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. போட்டுட்டு பையை வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிக்கணும். இதே மாதிரி ஓப்பன் இல்லாமல் பிடிச்சிட்டு கவுண்டர் டாப் மேலேயோ இல்லது கல்லில் ஏதாவது கொஞ்சம் ஹார்டான கல்லுலையோ இதே மாதிரியே நீங்கள் வந்து அடிக்கணும். அடிக்கும் போது நமக்கு வந்து நல்லா வந்து தோல் விட்டு வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். பாருங்க, உங்களுக்கே தெரியுது.
நம்ம இப்படியே தோல் வந்து விட்டு வந்துடும். ஒரு சில பூண்டில் மட்டும்தான் தோல் இருக்கும். நிறையா பூண்டு உரிக்கும் போது இது மாதிரி தான் செய்வாங்க. இப்போ நம்ம பையில வச்சு நல்லா தட்டிட்டு நம்ம கொட்டின பூண்டு வந்து நல்லா ரிமூவ் ஆகிருக்கு தோல்லாம். இது அப்படியே நம்ம வந்து பொறுக்கி எடுக்காமல் நிறையா பூண்டு இருந்துச்சுன்னா நம்ம முறத்தில் கொட்டி நம்ம புடைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கழண்டு வந்த தோலெல்லாம் நமக்கு வெளியில் போயிடும். நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ரொம்ப நம்ம வந்து எடுக்கிறதுக்கு. கழண்டு வராத வந்து பூண்டுடைய தோலை வந்து திரும்பவும் நீங்கள் அதே மாதிரி பையில போட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மிச்சம் இருக்க பூண்டுடைய அந்த தோலும் நமக்கு வந்துடும். இஞ்சி பூண்டு அரைக்கவும் சரி, நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் சரி, இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பூண்டை உரித்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் மட்டும் இல்லை, இந்த காலத்துலேயும் கூட எங்கள் ஊர் பக்கம் இந்த மாதிரி தான் வந்து பூண்டு உரிப்பாங்க. வேலைக்கு வர ஆளுங்க வந்து இந்த மாதிரி தான் வந்து பூண்டு உரிக்கிறாங்க. நான் நிறையா ஃபங்க்ஷனில் வந்து பார்த்துருக்கேன். இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதே மாதிரி ரொம்ப ஆச்சரியமே படுவீங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து கல்யாணத்துக்கு தாலிக்கறி குழம்பும் அதே மாதிரி பிரியாணினா ரொம்ப செய்வாங்க. அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் தாலிக்கறி குழம்புக்கு பூண்டு வந்து ரொம்ப அதிகமாகவே சேர்ப்பாங்க. அதனால பூண்டை வந்து நல்லா இதே மாதிரி காய வச்சு அப்போல்லாம் வந்து அரிசி வந்து நம்ம வாங்குற பையில வந்து சாக்கு பை இருக்கும் இல்லையா, அதில் வந்து அடித்து நான் எடுக்கிறத பார்த்துருக்கேன். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம தோல் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் புடைச்சி காட்டுறேன். தோலும் நமக்கு ஈஸியாக வந்து வந்துடும் வெளியில் புடைக்கும் போதே. இப்படி புடைச்சி எடுக்கிறதுனால நம்ம தோல் வந்து ஈஸியாக வெளியில் போயிடும். நமக்கு பொறுக்கி எடுத்துக்கலாம். தோல் போன பூண்டு பல்லெல்லாம் மிச்சம் இருக்க பூண்டு பல்லை வந்து நம்ம திரும்ப பையில போட்டு அடிக்கும் போது அதுவும் கண்ணு வந்துடும். இதே மாதிரி பூண்டை நீங்களும் ஈஸியாக உரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து முட்டை வந்து நமக்கு அவிக்கும் போது இதே மாதிரி வெளியில வந்துட்டா கண்டிப்பாக வேஸ்ட் ஆக்கிடுவோம். பசங்களும் சாப்பிடாங்க, பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. முட்டையை வந்து நம்ம எல்லாருமே அடிக்கடி வந்து யூஸ் பண்ணிப்போம். அது முட்டை கிரேவி ஆகட்டும், முட்டை வறுவல் ஆகட்டும், ஏதாச்சும் ஒன்று நம்ம செய்வோம். அந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி முட்டை வந்து வெளியில வந்துட்டு அது அப்படியே வேஸ்ட் ஆயிரும். பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி அவிச்சு பாருங்க, முட்டை வந்து வேஸ்ட் ஆகாது. வெடிச்ச முட்டையாக இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுத்தமாக வந்து நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் முட்டை நல்லா வெந்து வந்துடும். அடுப்பில் வந்து நம்ம குக்கர் வச்சாலும் சரி, பாத்திரத்தை வச்சாலும் சரி, முட்டையை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊற்றின தண்ணி வந்து கொதி வந்துடணும். இந்த மாதிரி நல்லா சுள்ளுன்னு சூடு ஏறினதுக்கு அப்புறம் நம்ம முட்டையை கரண்டியில் வச்சு மெதுவாக வச்சோம் அப்படின்னு சொன்னால் முட்டை வெடிச்சிருந்தா கூட நமக்கு வந்து வெந்து உள்ளே தான் நிற்கும், வெளில வரவே வராது. அதே மாதிரி நீங்கள் வந்து முட்டை வைக்கும் போது பாருங்க, இந்த முட்டையுடைய வெடிச்சிருக்கு தோல் வந்து, ஆனால் முட்டை வெளியிலே வரல. முட்டை வைக்கும் போது எலுமிச்சம்பழம் தோலோ அல்லது வந்து உப்பு இது மாதிரி ஏதாவது சேர்த்துக்கோங்க. அது மாதிரி ஆயில் வந்து மறக்காமல் சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் முட்டையுடைய அந்த ஓடு வந்து கொஞ்சம் கூட முட்டையை ஒட்டாமல் நமக்கு ஓடு மட்டும் தனியாக கலண்டு வரும்.
முக்கியமாக நீங்கள் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் முட்டையை வச்சிட்டிங்கன்னா முட்டை வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அப்புறம் நம்ம முட்டை வறுவலோ முட்டை கிரேவியோ நம்ம செய்கிறதுக்கு முட்டை வேஸ்ட் ஆகாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸுமே நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். எல்லாருக்கும் வந்து அடிக்கடி வந்து தேவைப்படுற டிப்ஸ் தான். நம்ம சப்பாத்தி டெய்லியும் போடுவோம், பூரி வந்து என்னைக்காச்சும் சுடுவோம். அப்படி செய்யும் போது ஒரு சிலர் வந்து ஆயில் ஊற்றி செய்வாங்க, ஒரு சிலர் வந்து மாவு போட்டு செய்வாங்க. அப்படி மாவு போட்டு செய்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தேய்க்காதுக்கு முன்னாடி கார்ன்ஃப்ளவர் தூவி நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால், மைதாவோ கோதுமாவோ எடுக்காமல் கார்ன்ஃப்ளவர் மாவு தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக நமக்கு வந்து ஒட்டாமல் தேய்க்கிறதுக்கும் வரும். அது மாதிரி பிஞ்சு போகாது. அது மாதிரி பூரியை நல்லா காய வச்சுட்டு நம்ம போடும்போது எண்ணெய் குடிக்காது. அதே மாதிரி ஆயிலையும் ரொம்ப மாவு வந்து நிற்காது. நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டு தேய்க்கும் போது ஆயில் ரொம்ப சுத்தமாகவே இருக்கும். அது மாதிரி வடகம் வந்து எப்போவுமே நம்ம வறுப்போம் தொட்டுக்கிறதுக்கு. அது மாதிரி வடகத்தை வந்து வறுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வடகமாக இருந்தாலும் சரி அப்பளமாக இருந்தாலும் சரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எடுத்து வறுக்கும் போது கொஞ்சம் கூட ஆயில் வந்து உறிஞ்சே உறிஞ்சாது. நல்லா ட்ரையாக அதே நேரத்தில் நல்லா மொறு மொறு நமக்கு வந்து இருக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் அப்பளமும் வறுத்துக்கலாம், அதே மாதிரி வடகமும் வறுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வறுக்கிறேன். உங்களுக்கே தெரியும் நல்லா பொரிஞ்சு வர்றது. அதே மாதிரி ஆயிலும் உறிஞ்சே உறிஞ்சாது. நீங்கள் டயட் இருந்தால் கூட பயப்படாமல் இந்த வந்து வத்தலை பொரித்து நம்ம சைடிஷாக வச்சுக்கலாம். எண்ணெய் மட்டும் நல்லா காஞ்சிருக்கணும் வடகமும் அப்பளமும் வறுக்கும் போது. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். அதே மாதிரி அப்பளமும் அதே மாதிரி வறுத்துடலாம். ஒரு சில நேரத்தில் அப்பளம்லாம் பொரிக்கும் போது அதிகமாக வந்து எண்ணெய் உறிஞ்சிருக்கும். அதனால வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வறுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வடகமும் சரி அப்பளமும் சரி சுத்தமாக ஆயிலே உறிஞ்சாது. இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டெய்லி நீங்கள் வடகம் வறுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வறுத்து பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வறுத்த அந்த வடகமும் சரி அப்பளமும் சரி நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் கூட ஆயில் உறிஞ்சாமல் நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு எல்லா டிப்ஸும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க மறக்காமல். Thank you.